செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் நட்சத்திர ஹோட்டலின் கடற்கரையில் வித்தியாசமான முறையில் கிறிஸ்துமஸ் கேக் தயாரிக்கப்பட்டது. படகில் 120 கிலோ உலர் பழங்களை நிரப்பி ஒயின், விஸ்கி, பிராண்டி உட்பட 70 லிட்டர் மது வகைகளை சேர்த்தனர். சமையல் கலைஞர்களுடன் சுற்றுலா பயணிகள் இணைந்து 200 கிலோ கிறிஸ்துமஸ் கேக் தயாரித்து உற்சாகமடைந்தனர். கிறிஸ்துமஸுக்காக தயாரிக்கப்பட உள்ள பல்வேறு கேக் வகைகள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு செங்கல்பட்டு மாவட்டம் நாவலூர் பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டலில் 2500 கிலோ அளவிலான பிளம் கேக் தயாரிக்கும் பணி தொடங்கியது. இதற்காக மாவுடன் 1000 கிலோ உலர் பழங்கள் மற்றும் உயர் ரக மதுபானங்கள் கலக்கப்பட்டது. இந்த கலவையை 45 நாட்கள் ஊற வைத்து கிறிஸ்தவ பண்டிகைக்கு முன்னதாக கேக் தயாரிக்கப்பட உள்ளது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை 7 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.